வணக்கம். ரெண்டே வாரங்களில் தொப்பையை குறைக்க சில சூப்பரான வழிகள் இருக்கு, வாங்க பார்க்கலாம். தினமும் எல்லாரும் கண்ணாடியை பார்க்கும்போது முதல்ல முகத்தை பார்த்த வாட்டி அதுக்கப்புறம் வயித்தை தான் பார்ப்போம். அப்படி எப்பெல்லாம் கண்ணாடியை பார்க்குறோமோ அப்பெல்லாம் அவங்களோட முகமும் சுருங்கும். ஏன்னா உடலுக்கு ஏற்ற வயிறு இல்லாம கர்ப்பிணி போன்று வீங்கி இருக்கிறதுனாலயே என்னமோ தெரியல. அதே சமயம் அனைவரோட மனதிலும் இனிமேல் நாம் கடுமையான டயட்டை ஃபாலோ பண்ணி ஒல்லியா மாறணும் அப்படிங்கிற எண்ணமும் எழும். ஆனா சிலரை பொறுத்த வரையும் அது வெறும் பேச்சா இருக்கும். சிலரோ சரியா சாப்பிடாம உடலுக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்காத மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா அப்படியெல்லாம் கடுமையான டயட் இல்லாம மிகவும் ஈஸியா டயட்ல இருக்கும்போதே தெரியாதவாறே எப்பவுமே இருக்கிற மாதிரி சாதாரணமா இருந்தாலே தொப்பையை குறைச்சிடலாம். அதிலும் ரெண்டே வாரங்கள்ல எளிதா தொப்பையை குறைக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா நம்பவே மாட்டாங்க. ஆனா அந்த வழியை காண எல்லாருமே ஏங்குவாங்க. என்ன சரிதானே? அதனால அப்படி இரண்டே வாரங்கள்ல தொப்பையை குறைக்கிறதுக்கான ஒரு சில அருமையான வழிகளை உங்களுக்காக பரிந்துரைக்கிறேன். அதை ஃபாலோ பண்ணி அந்த தொப்பையை ரெண்டே வாரத்துல குறைக்கலாம் வாங்க. நல்லா தூங்கணும். நல்லா தூக்கத்தோட தூங்கும்போது குப்புறப்படுத்தி தூங்குங்க. இதனாலும் தொப்பை குறையும். அதுலயும் ரெண்டே வாரங்கள்ல தொப்பை குறையணும்னு நினைச்சீங்கன்னா குப்புறப்படுங்க. உப்பை தவிர்க்கணும். தொப்பை குறையணும்னு நினைக்கிறீங்கன்னா உணவுல சேர்க்கிற உப்போட அளவை குறைக்கணும். ஏன்னா அதிகப்படியான உப்பு உடல் ஆரோக்கியத்தை கெடுதலை விளைவிக்கிறதோட மட்டும் இல்லாம தொப்பையை குறைக்க தடையா இருக்கும். அதனால உணவுல உப்பை அளவை குறைக்கணும். காய்கறிகளை அதிகமாக சாப்பிடணும். இது பச்சை காய்கறியோட சீசன் அப்படிங்கிறதுனால உணவுல பச்சை காய்கறிகளை அதிகமாக சாப்பிடணும். அதிலும் பிராக்கோலி, பாகற்காய், முட்டைக்கோஸ் இதெல்லாம் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் எடை விரைவில் குறையிறதோட மட்டும் இல்லாமல் தொப்பையும் குறையும். கொழுப்பு உணவுகளை தவிர்க்கணும். உடல் எடையை ரெண்டே வாரத்துல குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொழுப்பு இருக்கிற உணவுகளை அறவே தொடக்கூடாது. குறிப்பா ஜிங்க் உணவுகளை சிப்ஸ், பர்கர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடக்கூடாது. தொப்பையை குறைக்கும் உடற்பயிற்சிகள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தொப்பையை குறைக்கிற உடற்பயிற்சிகளை செய்யணும். அதுல இடுப்பை பக்கவாட்டில் வளைச்சி வயிற்றை முன்புறம் அழுத்தி இந்த மாதிரி பயிற்சி செஞ்சு வந்தீங்கன்னா தொப்பை குறையும். நல்லா மூச்சு விடணும். தினமும் தியான நிலையில 30 நிமிஷம் மூச்சை இழுத்து செஞ்சுட்டு வந்தோம்னா, மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு வந்தாலும் தொப்பை குறைய ஆரம்பிக்கும். பொட்டாசிய உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். ரெண்டே வாரத்துல தொப்பை குறையறதுக்கு பொட்டாசியம் இருக்கிற உணவுகளை அதிகமாக சாப்பிட்டுட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் உடல்ல குறைவா இருக்கிறதுனால தான் தொப்பை போட ஆரம்பிக்குது.
தண்ணி அதிகமாக குடிக்கணும். தொப்பை குறையணும்னு நினைக்கிறவங்க தண்ணி அதிகமாக குடிக்கணும். தண்ணீர் அதிகமாக குடிக்கிறதுனால நிச்சயமாக ரெண்டே வாரத்தில் தொப்பையை குறைக்க முடியும். எப்படின்னா தண்ணி அதிகமாக குடிக்கிறதுனால பசி ஏற்படாமல் இருக்கும். இதனால் உடலில் கொழுப்புகள் சேர்க்கிறத குறையிறதோடு மட்டும் இல்லாமல் உடலில் தங்கியிருக்கிற தேவையற்ற நச்சுகளையும் வெளியேற்றிடும். நார் சத்து இருக்கிற உணவுகளை நண்பர்களாக்கலாம். நார் சத்து இருக்கிற உணவுகளை டயட்டில் சேர்த்துக்கும் போது தொப்பை கரையும். அதில் இருக்கிற ஓட்ஸ், ரொட்டி, பிளைன் பிரெட் இந்த மாதிரி உணவுகளை சேர்த்துக்கலாம். நடக்கும். எதுக்கு எடுத்தாலும் வண்டியில் போகிறத தவிர்த்துட்டு நடந்து சென்னோம்னா தொப்பை குறையிறதோடு மட்டும் இல்லாமல் கால்களும் வலுவாகும். சைக்கிள் ஓட்டவும். சைக்கிள் செல்றதுனால சுற்றுச்சூழலை மாசுபடாமல் வைக்கிறதோட மட்டும் இல்லாமல் தொப்பையும் கரையும். அதில் இருக்கிற தினமும் 1 மணி நேரம் சைக்கிள் ஓட்டிட்டு வந்து 2 வாரம் கழித்து பாருங்கள், உங்களோட உடலில் நல்ல மாற்றம் தெரியும். நீர் சத்து இருக்கிற பழங்கள். நீர் சத்து இருக்கிற பழங்களான பேரிக்காய், தர்பூசணி பசி ஏற்படும் போதெல்லாம் சாப்பிட்டோம்னா உடலில் கொழுப்புகள் சேராமல் இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் தொப்பையும் குறையும். மெதுவாக சாப்பிடணும். எப்போல்லாம் மெதுவாக ரசித்து ருசித்து சாப்பிட்றோமோ அதிக அளவில் சாப்பிடாம இருக்கலாம். மேலும் இதை எப்போவுமே ஃபாலோ பண்ணிங்கன்னா தொப்பை வராமல் தடுத்துடலாம். நல்லா வாய் விட்டு சிரிக்கணும். தொப்பை குறையிறதுக்கு நல்லா வாய் விட்டு சத்தமாக அடிக்கடி சிரிக்கணும். இது வயிற்று தசைகளுக்கு ஒரு உடற்பயிற்சி ஆகும். அதனால் வாய் விட்டு சிரிச்சோம்னா நோய் விட்டு போயிடலாம். பந்து கொண்டு செய்யப்பட்ட உடற்பயிற்சி. தினமும் உடற்பயிற்சி செய்யும் போது பந்து வச்சு செய்யப்படுற உடற்பயிற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தொப்பை குறையிறதுல நல்ல மாற்றம் தெரியும். நிறைய சுவாரஸ்யமான ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் பல சுவாரஸ்ய ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.